Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம். நம்ம பார்த்தீங்கன்னா அறுபதாங்குருவை பயிரிட்டு இருந்தோம். இந்த அறுபதாங்குருவையில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நட்டதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளில் கதிர் வர ஆரம்பிச்சது அங்கங்கே. அதுக்கப்புறம் நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரீச் ஆயிருந்து. இப்போ வந்து ஐம்பதாவது நாள் கதிர் வந்து கலர் வந்து அந்த க்ரீனிஷ்லேருந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து பாதி வந்து கலர் மாறி இருக்குது, பாதி பச்சையாக இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் எத்தனை நாளில் நம்மளுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது நாளில் நம்ம அறுவடை பண்ணலான்றது இதனுடைய அறுபதாங்குருவையில் நார்மலாக பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது நாளில் நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். இருபத்தொரு நாள் நாற்று நம்ம not tray நாற்று தான் நட்டிருக்கோம். ட்ரே நாற்றை கை நாற்று தான் நட்டிருக்கோம். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து சாய ஆரம்பிச்சிச்சு. இந்த சைடு வந்து தெற்குலேருந்து வர காற்றுக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் சாஞ்சிருக்கு. இந்த அறுபதாங்குருவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழஞ்சேருன்ற அந்த மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். அந்த மெத்தடில் இஎம் கொடுத்துருக்கோம். அந்த இஎம் கொடுத்து நம்ம இதை வந்து டெஸ்ட் பண்ணி வரோம். இந்த வாட்டி புண்ணாக்கரைசல் இஎம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே இந்த டைம் நம்ம கொடுக்கல. மண்ணில் உள்ள சத்துக்களை கொண்டு அது வளரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி. ஏன்னா நான் ஷார்ட் பீரியடு, இந்த ஷார்ட் பீரியடில் நம்ம எதையுமே அதிகமாக கொடுக்க முடியல. உள்ள பயிரில் இறங்க முடியாது. கொஞ்சம் இருக்க நட்டுருந்தாங்க, சேர நட்டுருந்தாங்க நடவு. ஸோ அதனால் ரொம்பவும் நான் களை எடுக்கலை. பழஞ்சேருன்னு மெத்தட்னு க களை ரொம்ப இல்லை. ஆனால் இருந்தாலும் மண்ணுடைய தன்மை கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்குது. அதோட என்ன சொல்லணும்னா பாசை வந்து அதிகமாக படிஞ்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாசை வந்து லேயர் லேயராக படிஞ்சிருக்கு. ஸோ இது என்ன ஆகுதுன்னா பயிர் வந்து தண்ணி வடிய போடும்போது பயிரை வந்து சாய்ச்சிடுது. அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். மேலேயும் சரி எல்லா இடத்துலையுமே அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பாசை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு நம்ம வேறு எதுவும் வந்து ஆக்சுவலாக வந்து காப்பர் சல்பேட் போடுவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே நம்ம போட முடியாது. ஸோ இயற்கை விவசாயத்தில் நம்ம வந்து ந களை எடுத்திருந்தால் அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். பட் களை இல்லை, கேப் ரொம்ப கம்மி, ஷார்ட் பீரியட்ன்றதால தூர் அதிகமாக வராது நம்மளுக்கு. ரெண்டு வாட்டி கொஞ்சம் காய விட்டு தான் இதை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் வந்து இந்த ஷார்ட் பீரியடை நம்ம எப்படி வந்து அதை ஃபில்ஃபில் பண்ணுறதுன்றதுக்காக நம்ம எதுவுமே நம்ம கை வைக்கல. ஸோ எந்த அளவுக்கு வந்து இதில் ஹீல்டு வருது, எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலான்றதுக்காக நம்ம இதை அப்படியே விட்டுட்டோம். பட் இது வந்து ரொம்ப சாயும் தன்மை உடையதாக தான் இருக்குது. அறுபதாங்குருவை சாயும் தன்மையாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஐம்பதாவது நாள் தான், இதுக்குள்ளேயே வந்து சாயும் தன்மையாக இருக்குது. இன்னும் கதிருடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகலை. எல்லாரும் வந்து இப்போ தான் கதிர் வர ஆரம்பிச்சிருக்கு. பக்கத்துலலாம் மிஷின் கிடைக்காது. நான் லேட்டாக தான் நட்டேன், ரெண்டு வாரம் லேட்டாக நட்டேன். அப்படி இருந்தும் வந்து நம்மளுக்கு நாள் கம்மியாக இருக்கிறதால நம்மளுக்கு உடனே இமீடியட்டாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ரெண்டு வாரத்தில் நம்ம அரப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். பட் அதுக்குள்ளே வந்து மிஷின்லாம் ரெடி பண்ணுற மாதிரி அந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்குங்க. மிஷின் வருமான்றதை பார்க்கணும். இடம் சின்ன கொஞ்சம் இடம்ன்றதால மிஷின் வந்து இறங்கி வேலை செய்யணும். பெல்ட் மிஷின் தான் உள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த அறுபதாங்குறை எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். தூர் ரொம்ப அதிகமாக இல்லை நம்மளுக்கு.
என்ன ஒன்று, இந்த இது வந்து சாயாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சாயுதுன்றதால கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போது சாஞ்சுது அப்படின்னு சொன்னால் ஒரு காற்று மழை அடிச்சுது, ஒரு வெள்ளம் பரண்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ரொம்பவும் பாதிக்கப்படும். கை கையால் அறுத்து நீங்கள் நெல் உபரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பட் நம்ம அந்தளவுக்கு இங்கே யாரும் பண்ண மாட்டாங்க, ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, நம்மளுக்கும் அது அனுபவம் கிடையாது. ஸோ மிஷின் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். பட் இருந்தாலும் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப எங்கேயாவது நல்லா இருக்குது, அடர்த்தியாக இருக்குது. இன்னும் ஃப்ரண்ட்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேப் கேப்பாக இருக்கும், ரொம்ப அதிகமாக தூரிடலை. ஸோ இந்த இதில் என்ன ஹீல் வருதுன்றதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.